பாரத் பார்தி two thousand twenty five மாநாட்டு பாடல். மதத்திற்காக வாழுங்கள், சமூகத்திற்காக வாழுங்கள். இந்த இதய துடிப்புகளும் சுவாசங்களும் பூமிக்காக இருக்கட்டும். நாம் இந்துக்கள், நாம் ஒன்று. சாதி அல்லது மதம் எதுவாக இருந்தாலும் பாசத்தின் பிணைப்பு ஒன்று. வெண்மையின் நிழல் ஏழு நிறங்கள் என்று அனைவரும் பெருமையுடன் கூறுகிறார்கள். லட்சக்கணக்கான குரல்களில் இருந்து கர்ஜிக்கும் இந்து மதம் சித்த சக்தியால் தாய்நாட்டை வழங்குதல். சங்கத்தின் சக்தி கலியுகத்தில் மதத்திற்கு அமிர்தம். ஒவ்வொரு தனி நபரிடமும் சமூகத்தின் மீதான பக்தி உணர்வு விழிக்கட்டும். ஒவ்வொரு தனி நபரிடமும் சமூகத்தின் மீதான பக்தி உணர்வு விழிக்கட்டும். தனிநபரை சமூகத்துடன் இணைக்கும் நடைமுறையை நடைமுறைப்படுத்தட்டும். பிறந்த பூமிக்காக அனைவரும் தங்கள் உயிரை பணயம் வைக்கட்டும். எண்ணற்ற விளக்குகள் ஒரு தெய்வீக ஒளியில் இருந்து எரிகின்றன. அவற்றை அணைக்க முடியும். புயல்களில் எரியும் பிரகாசம். இருளை கிழித்து முன்னேறிச் செல்கிறோம். நாடு நமக்கு அனைத்தையும் தருகிறது. நாம் எதையாவது கொடுக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சூரியன் நமக்கு ஒளியை தருகிறது. காற்று நமக்கு புதிய வாழ்க்கையை தருகிறது. பசியை போக்க நாம் அனைவரும் பூமியில் விவசாயம் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் ஒன்றை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். கோடையின் வெப்பமான மதிய வேளையில் மரங்கள் எப்போதும் நிழலை தருகின்றன. மலர்கள் எப்போதும் நமக்கு மலர் மாலைகளை தருகின்றன. தன்னலமற்ற மரங்களின் வாழ்க்கையிலிருந்து மற்றவர்களின் நலனுக்காக ஏதாவது செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அமைதியாக இருப்பவர்களுக்கு குரல் கொடுங்கள். பின்தங்கியவர்களுக்கு உதவுங்கள். நல்லிணக்க உணர்வை தூண்டுங்கள். கடின உழைப்பு என்ற விளக்கை ஏற்றி புதிய ஒளியை உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பாரத் பாரதி, ஜெய் ஹிந்த்.